சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்தில் அந்த கட்சியின் பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த் செய்தியாளர்களை சந்தித்தார். தேமுதிக நிர்வாகிகள் சந்திப்பு குறித்து கருத்து தெரிவித்த திமுக பொருளாளர் துரைமுருகன் குறித்து பேசிய பிரேமலதா, துரைமுருகன் கீழ்த்தரமாக நடந்து கொண்டதாக விமர்சித்தார். தேமுதிக நிர்வாகிகள் சந்திப்பு தனிப்பட்ட முறையிலானது என்று விளக்கம் அளித்த அவர், துரைமுருகனின் பேச்சு முற்றிலும் உளறல் என்று கூறினார். தேமுதிக நிர்வாகிகள் யாரென்றே தெரியாமல் வீட்டிற்குள் அனுமதித்தாரா துரைமுருகன் என்று கேள்வி எழுப்பிய பிரேமலதா, வீடு தேடி வந்தவர்களை துரைமுருகன் இவ்வாறுதான் கேவலப்படுத்துவாரா என்றும் கடுமையாக பேசினார்.
அரசியல் என்று வரும்பொழுது ஒவ்வொரு நிலையிலுமே தேமுதிகவை பழிவாங்கும் நோக்கத்தோடைய திமுக நடந்து கொண்டிருக்கிறது. இது உண்மை. அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். திரு ஸ்டாலின் அவர்கள் வந்தார் வீட்டுக்கு. எவ்வளோ கௌரவமாக அவரை வரவழைச்சு பேசி நாங்கள் அனுப்புகிறோம். வெளியே போயிட்டு அவர் என்ன சொல்கிறாரு? உடல்நிலை மட்டும்தான் விசாரிக்க வந்தேன்னு சொல்லிட்டு போயிட்டார். ரைட்டு, நாங்கள் அவருக்கு மரியாதை கொடுக்குறோம். அப்போ ப்ரெஸ்ஸில் கேட்டாங்க, இரு தலைவர்கள் பேசும் பொழுது அரசியலும் பேசுவது யதார்த்தமானது, அரசியல் பேசுனாங்க. இதுதான் நான் பதிய வச்சிருக்கேன். மீண்டும் நல்லா நீங்கள் நோட் பண்ணணும் அந்த லைனை. இரு தலைவர்கள் சந்திக்கும் பொழுது உடல்நலம் மட்டுமல்ல, அரசியல் பேசுவதும் சகஜம், அரசியலும் பேசினார்கள். இது தவிர நான் என் வாயில எதுவும் வரல.
துரைமுருகன் மீதுள்ள கோபத்தில் ஸ்டாலினை வம்புக்கிழுத்த பிரேமலதா, மு.க. ஸ்டாலின் விஜயகாந்தை சந்தித்த போது அரசியல் பேசவில்லை என்பதை நிரூபிக்க முடியுமா என்று கேள்வி எழுப்பினார். தேமுதிக நிர்வாகிகள் சந்திப்பை துரைமுருகன் அரசியல் ஆதாயத்திற்கு பயன்படுத்திக் கொண்டதாக குற்றம் சாட்டிய பிரேமலதா விஜயகாந்த், திமுக என்றாலே தில்லுமுல்லு கட்சி என்பது தற்போது நிரூபணமாகியுள்ளதாக விமர்சித்தார்.
திமுக வந்து தேமுதிகவை பழிவாங்கணும் அப்படின்ற நோக்கத்தோட இதை வந்து சூழ்ச்சியாக அவங்க கையாண்டிருக்கிறார்கள் என்பது மட்டும் இங்க தெளிவாக ஒன்று தெரிகிறது. ஆரம்ப காலத்திலிருந்தே திமுக அப்படின்றதுக்கான விளக்கத்தை எப்பொழுதுமே நான் தெளிவாக பதிய வைத்துக் கொண்டிருப்பவள். நல்லா மீண்டும் அதை நான் சொல்றேன். திமுக என்றாலே தில்லு முள்ளு கட்சி அப்படிங்கிறத இன்னைக்கு இல்லை நேத்தில எப்பயுமே நான் வந்து உரக்க குரல்ல சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
கூட்டணி கணக்குகளில் தேமுதிக கோட்டை விட்டாலும் தங்களை அவமானப்படுத்துவதை பொறுத்துக் கொள்ள முடியாது என்கிற ரீதியில் திமுகவை பொரிந்து தள்ளிய பிரேமலதாவின் பேச்சு அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாகியுள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.